அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் எட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்காக. இன்று முதல் தமிழகத்தின் வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்பு. இன்றைய பொறுத்தவரை அஹ், ஈரோடு மாவட்டம் மற்றும் மத்திய தமிழகம், திருச்சி உள்பட மாவட்டங்களில் நூறு அல்லது நூற்றி இரண்டு டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது நூறு டிகிரி நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பமானது பதிவாகும். முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது டிகிரி அந்த மாதிரியான வெப்பம் பதிவாக வாய்ப்பு. பெரும்பாலான பகுதிகள் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி ஒட்டிய வெப்பநிலையே இருக்க வாய்ப்பு. கடலோர மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு டிகிரியை ஒட்டி பதிவாக வாய்ப்பு. அதுவும் சென்னை உள்பட இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. மழை பொறுத்தவரை இன்று முதல் தமிழகத்தில் படிப்படியாக இந்த வெப்பச்சலன மழையானது வீரியமடைய வாய்ப்பு இருக்கிறது. இன்று முதல் ஈரோடு, கொங்கு மாவட்டங்கள், கோவை உள்பட தென் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளிலும் தமிழகத்தின் வட தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களிலும் வெப்பச்சலன மழையானது இன்று முதல் வீரியமடைய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மழை பொறுத்தவரை வேலூர், குடியாத்தம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், சேலம், ஈரோடு, அஹ், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் திண்டுக்கல், மதுரை மா- போன்ற மாவட்டங்களிலும் இன்று முதல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் சில பகுதிகள், நாகர்கோ நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் அஹ், ராமநாதபுரம் டெல்டாவின் ஒரு சில பகுதிகள்.